நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளி பத்தாம் ஆண்டு விளையாட்டு தின விழா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கருவம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ தரம்சந்த் ஜெயின் பள்ளி பத்தாம் ஆண்டு விளையாட்டு தின விழாவை பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் பப்லாசா, செயலாளர் ஜின்ராஜ், பொருளாளர் நவீன்குமார், நிர்வாக இயக்குனர் அனுராக் ஆகியோர் தலைமை தாங்கினர். பள்ளி முதல்வர் சாந்தி பாலச்சந்தர் அனைவரையும் வரவேற்றார். கொடியேற்றத்துடன் தொடங்கிய இவ்விழாவில் மாணவர் படை அணிவகுப்பு, ஒலிம்பிக் தீபம் ஏற்றுதல், பிரமிடு, யோகா மற்றும் ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளோடு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திண்டிவனம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாணவ மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
Jhansi Rani Lakshmibai three House. Now watching the adorable marching of Maharana Pratap Singh House, dressed in yellow, symbolizes joy, happiness, optimism, idealism, led by Captain Praveen and Trishika. Maharana Pratap Singh மாணவி த்ரிஷிகா தங்கள் அணியின் பெயர் பதிக்கப்பட்ட பலகையை ஏந்தியவாறு அணிவகுத்து செல்கின்றனர். பெத்ரா. வீரபாண்டிய கட்டபொம்மன் அணியின் தலைமை மாணவன் லிங்கேஷ் அவர்கள் தங்கள் அணியின் ஆரஞ்சு நிற கொடியை ஏந்தியவாறு செல்கிறார். அவர் அருகில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அணியின் தலைமை மாணவி தங்கள் அணியின் பெயர் பதிக்கப்பட்ட பலகையை ஏந்தியவாறு. Flame is handed over to Kiran, sports captain. She is an excellent athlete who won inter-school yoga meet and also Kiran, Mister Suresh Pandian is lighting the Olympic torch. Let us all cheer them, guys. Come on, everybody. சிறப்பு விருந்தினர் அவர்கள் அதனை அதற்குரிய மாடத்தில் ஏற்றுகிறார். ஏற்றப்பட்ட ஜோதி தாக
Now it's time to swear. The oath is taken by nation to participate in the sports with true spirit of sportsmanship.
We will take part in the Sri Dharamchand Jain School tenth Annual Sports Meet, the true spirit of sportsmanship, and that will respect and abide by the rules which govern them and honor of our school. Order.
விதி மீறலற்ற விதிமுறை.